Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அடுப்பு பக்கமே போகாமல் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி சேர்த்துக்கங்க. கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா இதை நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு முந்திரி, பாதாம், பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கணும். அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கைகளால் கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஈவனாக கலந்த பிறகு இதை அப்படியே எடுத்து வச்சிடுங்க. பிறகு சேர்த்துக்கலாம், இருக்கட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தோம், அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு சர்க்கரை அரைப்பட்டு இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த சர்க்கரை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்லை. இதை சேர்க்கறதுனால நல்ல கலர் கொடுக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமான பால் சேர்க்க வேண்டியதில்லை. பால் சேர்த்து நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்த சர்க்கரை பொடியோடு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதே உங்ககிட்ட கொக்கோ பவுட்ரு இல்லாட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரையை கூட பொடிச்சு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பாலில் சர்க்கரை பொடி கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம் பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா இது மாதிரி விஸ்காலே கலந்துக்கங்க. அப்போ தான் கலக்கவும் ஈஸியாக இருக்கும், கட்டிப்படாது. இந்த ஸ்வீட்டுக்கு நெய், ஆயில் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ கைகளாலே நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. பால் வந்து கால் கப் அளவு சேர்த்திங்கன்னா போதும். எக்ஸ்ட்ரா பால்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதுவே கரெக்டான பதத்தில் வரும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நம்ம சர்க்கரை பொடிச்சு சேர்த்தனால ரொம்ப இலகன பதத்துக்கு வரும். அதனால் கரெக்டாக கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்ததை அப்படியே எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு அளவு நெய் அதில் சுற்றிலும் பரவலாக தடவிக்கங்க. அப்போ தான் நம்ம தேய்ச்சிட்டு எடுக்க பார்த்து அடியில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். பரவலாக தேய்ச்ச பிறகு இப்போ மொத்தத்தையுமே எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி குழவியால் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாலாம் தேய்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிங்கன்னா தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் நல்லா வட்டமாக வந்திருக்கு. இதோட ஓரங்களை இது மாதிரி ஒன்று சேர்த்து அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும்.
இப்போ அது மேலே பிஸ்தா முந்திரியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே மேலே பரவாப்பில் தூவிட்டு இது மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லாம் உள்ளே அழுந்திடும். நம்ம எடுக்க பார்த்து கொட்டாமல் எடுக்கவும் ஈஸியாக வரும். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே உங்கள்கிட்ட கட்டர் இருந்ததுன்னா கூட அதால் நீங்கள் ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ஸ்கொயர்ஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், ட்ரையாங்கிளாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். எடுத்து சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதே நீங்கள் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக பீஸ் வஸ் வந்திருக்கு. இதையே நீங்கள் அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இன்னும் சின்ன சின்னதாக பார்க்க சூப்பராக அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெடியாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பொட்டுக்கடலையோட முந்திரி பாதாம்லாம் சேர்த்து அரைச்சதுனால நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், எந்த கடையில் வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு அதிக செலவே இல்லாமல் அடுப்பும் பற்ற வச்சு கிண்டாமல் சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.